நீலகிரி தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் முருகன் ஊட்டி பைக்கார பகுதியில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார்.
இங்க வந்து ஒரு மேம்பாலம் போட வேண்டும் என்பது மிக நீண்ட காலமான கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மேம்பாலத்தை பற்றி இதுவரையிலும் 10 ஆண்டுகளாக இருந்த ராஜா அதை பற்றி கவலைப்படல, அ.தி.மு.க. அதை பற்றி கவலைப்படல. முதல் முறையாக நம்மளுடைய 98ல நம்மளுடைய மாஸ்டர் மாதன் ஐயா அவர்களும் அவர்களால் முயற்சியால் தான் தேசிய நெடுஞ்சாலையாக ஆக்கப்பட்டது. மேட்டுப்பாளையத்திலிருந்து கூடலூர் வழியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மாஸ்டர் மாதன் ஐயா அவர்கள் காலத்தில் தான் தேசிய நெடுஞ்சாலை ஆக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லை. மக்களுடைய போக்குவரத்து பாருங்க, எவ்வளவு போக்குவரத்து. டேண்டி தொழிலாளர்கள் இன்றைக்கு நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். டேண்டியை நம்பி மட்டுமே அவங்க ஸ்ரீலங்காவிலிருந்து தாயகம் திரும்பி இங்கு வந்து அவர்கள் ஒரு மிக எதிர்பார்ப்போடு இங்கு வந்தார்கள். நமக்கு தாய்நாடு தமிழ்நாடு இருக்கிறது, அங்கு போவோம், அவர்கள் நமக்கு பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று அவர்கள் இங்கு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள் தி.மு.க அரசாங்கம் டேண்டி நிர்வாகத்தை மூடுவதோடு அந்த டேண்டி எஸ்டேட்டை ஃபாரஸ்ட் கொடுத்துட்டாங்க.